குன்னுாரில் ஆண்டுக்கு ஒருமுறை மட்டும் திறக்கப்படும் சுயம்பு மகாலிங்கேஸ்வரர் கோவில் இன்று திறக்கப்பட்டு அபிஷேகம் மற்றும் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்பட்டன. நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே முடியக்கி என அழைக்கப்படும் ஆழ்வார்பேட்டையில் படுகரின மக்களின் பூர்வீக கோவிலான மகாலிங்கேஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. சுவாமி சுயம்புலிங்கமாக எழுந்தருளியிருக்கும் இக்கோவிலில் ஆண்டுதோறும் ஜூன் மாதம் ஒரு நாள் மட்டும் நடை திறந்து அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்படுகின்றன. இந்த ஆண்டுக்கான விழா இன்று நடந்தது. காலை ஏழு முப்பது மணிக்கு நடை திறக்கப்பட்டது. இனி அடுத்த ஆண்டுதான் நடை திறக்கப்பட்டு அபிஷேகம் செய்யப்படும். கோடமலை கிராமத்தில் முதல் கன்று ஈன்ற மாட்டின் பாலை பச்சை மூங்கிலில் சேகரித்து அதை கொண்டு மகாலிங்கேஸ்வரருக்கு அபிஷேகம் செய்வர். இதே மாட்டின் பாலில் இருந்து தயாரிக்கப்பட்ட நெய் மட்டும் கோவிலில் விளக்கெரிய பயன்படுத்தப்படும். இவ்வாறு ஏற்றப்படும் விளக்கு அணையும் வரை மட்டுமே கோவில் நடை திறந்திருக்கும் என்பது கோவிலின் சிறப்பு. இதன்படி ஏற்றப்பட்ட நெய் விளக்கு ஆறு மணி நேரம் மட்டும் இருந்ததால் அதுவரை மட்டும் பக்தர்கள் அனுமதிக்கப்படுகின்றனர். இந்த ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று பாரம்பரிய உடை அணிந்த ஐயனை தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பிரசாத விநியோகம் நடைபெற்றது.